Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு அளவு blouse வச்சுட்டு ஒரு blouse measurement எப்படி எடுக்கிறது அப்படின்றது தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பிகினர்ஸ் வந்து ப்ளவுஸில் வந்து டேரெக்ட் measurement வச்சு நான் ஒரு குத்து மதிப்பாக தான் தைச்சிட்ருக்கேன், என்னால் வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து டேரெக்டாக அளவு எடுக்க தெரியல அப்படின்றவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து ப்ளவுஸை வந்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க. எப்போதுமே measurement எடுக்கிறது ஃபஸ்ட்டு பேக் சைட்லேருந்து தான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக நான் வந்து ப்ளவுஸை நாலாக மடித்து போட்டிருக்கேன். நல்லா கரெக்டாக எப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நார்மல் blouse அப்படின்னா அயன் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த சுருக்கம் எதுவும் இல்லாமல் நீட்டாக கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஷோல்டரில் கரெக்டாக தையல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சு டேப்பை பிடிச்சிட்டு கீழே வச்சுக்கோங்க. கொஞ்சம் இழுத்து கூட பிடிச்சிக்கோங்க. ஏன்னா அது வந்து சுருக்கம் விழுகும். அதுக்காக கொஞ்சம் இழுத்து பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா 14.5 இன்ச்சு இருக்குது எனக்கு. ப்ளவுஸோட பேக் ஹைட்டு வந்து 14.5 இன்ச்சு. ஸோ அதை ஃபர்ஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து எப்போதுமே ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட பேக் ஹைட் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து கழுத்து, பின் கழுத்து உயரம். பின் கழுத்து உயரம் வந்து நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து அளவு எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வராது. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே 14.5 இன்ச்சு மெஷர் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல வச்சுட்டு மேலே ஷோல்டர் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். கழுத்து பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச்சில் இருக்குது. ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுக்கிறப்போ உங்களுக்கு வந்து கரெக்டான அளவுகள் கிடைக்கும். அதுக்காக தான் ப்ளவுஸோட ஹைட்டு 14.5 இன்ச்சு. அந்த 14.5 இன்ச்சுலேருந்து வச்சுட்டு நீங்கள் வந்து அதை பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச்சு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு. ஆம்கோல் ரவுண்டு பார்க்க போகிறோம். ஆம்கோல் ரவுண்டும் பேக் சைடு வச்சு தான் பார்க்கணும், ஃப்ரண்ட் சைடு பார்க்கக்கூடாது. நம்ம ஆம்கோல் ரவுண்டு எப்போதுமே என்னென்னா பேக் சைடு வச்சு மெஷர் பண்ணுங்கள். ஒரு 6.5 இன்ச்சு கேப்பில் இப்போ நான் கை வைக்கிற மாதிரி அடுத்தடுத்து நம்ம அந்த விளையாடுறதுக்கு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அடுத்தடுத்து வச்சுட்டே வாங்க. பார்த்தீங்க அப்படின்னா 9.5 இருக்குது, 9.5 இன்ச்சு இருக்குது. ஸோ ஆம்கோல் ரவுண்ட் அளவுகளை மட்டும் 2 தடவை எப்போதுமே செக் பண்ணுங்கள். ஏன்னா கரெக்டான அளவு ஆம்கோல் ரவுண்டும் செஸ்ட் ரவுண்டும் தான் நமக்கு வேணும். ஸோ அதுக்காக ஆம்கோல் ரவுண்டை வந்து 2 தடவை செக் பண்ணுங்கள். நமக்கு வந்து 9.5 இன்ச்சு கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ ஆம்கோல் ரவுண்டு வந்து 9.5. ஒன்று ஒன்றையும் மார்க் பண்ண மார்க் பண்ண எழுதியும் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான ஞாபகம் இருக்கும், இல்லைனா மறந்துடுவோம். இப்போ ஆம்கோல் ரவுண்டு முடிச்சாச்சு. ஆம்கோல் ஹைட்டு வேணும். ஸோ ஆம்கோல் ஹைட்டு மெஷர் பண்ணுறதுக்கு நம்ம கீழே நாலாக மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, அந்த அளவு வந்து நம்ம பின்பக்க உயரம் வந்து 14.5 இன்ச்சு தெரியும். ஸோ அந்த 14.5 இன்ச்சில் டேப்பை வச்சு பிடிச்சிக்கோங்க. 14.5 இன்ச்சில் வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆம்கோல் ரவுண்டு முடியுது இல்லையா, அந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச்சு வருது. ஸோ அந்த இடத்துல 6 இன்ச்சு அப்படின்னா மேலே தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு வரும். ஏன்னா அந்த இடத்துல நம்ம ஸ்லீவையும் அந்த ஆம்கோலையும் ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுருப்போம். ஸோ 5.5 இன்ச்சில் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ ஆம்கோல் ஹைட் எவ்வளவு பார்த்தீங்க அப்படின்னா 5.5 இன்ச்சு. நான் வந்து மேலே ஷோல்டர் தையலுக்கு விட்டதாக எடுக்கலை. ஸோ 5.5 இன்ச்சு வந்து இதுக்கு கீழே இருக்கிறது தான். நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தையல் இருக்கு இல்லையா, அந்த மடித்து தைச்சிருப்போம்ல, அந்த இடத்துல வச்சுட்டு டேப்பை கரெக்டாக வச்சு பிடிச்சிக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு இருக்குது. ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு இருக்குது.
இது வந்து ஆரி ஒர்க் blouse அப்படின்றதுனால எனக்கு கொஞ்சம் எடுக்கிறதா இருக்குது, பார்த்துக்கோங்க. 2.5 இன்ச் இருக்குது. ஸோ ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவோட கை சுற்றளவு இருக்கு இல்லையா, அந்த அளவு பார்க்குறோம். கை சுற்றளவு பார்த்திங்க அப்படின்னா 6.5 இன்ச் இருக்குது. ஸோ அந்த 6.5 இன்ச்சில் ஒரு எழுதிக்கோங்க. கை சுற்றளவு வந்து 6.5 இன்ச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கையோட உயரம், ஸ்லீவோட ஹைட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் தையலுக்கு விடலை. இது இப்போ எடுக்கிறது எல்லாமே ரெடி அளவு தான், தையலுக்கு எந்த அளவுகளுமே விடலை. ஸ்லீவோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச்சு இருக்குது. ஸோ ஸ்லீவ் உங்களுக்கு எவ்வளோ ஸ்லீவோட சுற்றளவு இது எல்லாமே வந்து ப்ளவுஸில் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் சைடு. ஃப்ரண்ட் சைடு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு முன் கழுத்தோட உயரம் பார்க்குறோம். கழுத்தோட உயரம் வந்து அந்த ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணியும் பார்க்கலாம். இப்போ இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுட்டு நம்ம கழுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு நேராக கோடு போட்டும் அதை வந்து மார்க் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டேப்பை வந்து கிராஸாக வைக்கலாம். அந்த கழுத்து முடியுது இல்லையா, அந்த இடத்து வரைக்கும் கிராஸாக கொண்டு போனீங்க அப்படின்னா கழுத்தோட உயரம் எவ்வளவோ அதை விட அரை இன்ச்சு கூட இருக்கும். எப்போதுமே அந்த இடத்துல வந்து கிராஸாக வைக்கும்போது கழுத்தோட உயரத்தை விட அரை இன்ச்சு கூடுதலாக இருக்கும். நம்ம அதில் அரை இன்ச்சை குறைச்சிட்டு நம்ம கழுத்து உயரம் வச்சுக்கணும். வைக்கும்போது ஞாபகமாக வச்சுக்கோங்க, கிராஸில் வச்சிங்கன்னா அரை இன்ச்சை குறைச்சிட்டு தான் வைக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் சைடு, ஃப்ரண்ட் அந்த கப்பு டாட்டு பிடிக்கிறோம் இல்லையா, அந்த பக்கம் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட் கப்பு டாட் எடுக்கிறதுக்கு வந்து உள் பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. கொக்கி பக்கம் தான் எடுக்கணும். எப்போதுமே கொக்கி பக்கம் உள் பக்கமாக திருப்பி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த டாட்டு பெருசாக ஒரு டாட்டு பிடிச்சிருக்காங்க இல்லையா கீழே, அந்த டாட்லேருந்து எடுத்து ஷோல்டரோட சென்டர் பார்ட்டை பிடிக்கணும். ஓகேங்களா? அந்த டாட்டோட ஹைட் இருக்கு இல்லையா, அந்த டாட்டோட ஹைட்லேருந்து சென்டர் பார்ட்டை பிடிக்கணும். இப்போ blouse வந்து கிராஸ் பீஸாக இல்லை ஸ்ட்ரைட் கட்டான்னு பார்த்துக்கோங்க. இது வந்து கிராஸ் பீஸ் ப்ளவுஸாக தான் இருக்குது. ஸோ இதில் வந்து ஷோல்டரோட ஹைட்டை வந்து நான் ரெண்டாக மடித்து, ஷோல்டரை ரெண்டாக மடித்து அந்த டாட் வரைக்கும் இழுத்து பிடிச்சிக்கிறேன். இப்போ வந்து டேப்பை அந்த எண்டில் ஷோல்டர் மடித்து தைச்சிருக்கோம் இல்லையா, நான் அரை இன்ச்சை விட்டுட்டேன். அரை இன்ச்சுக்கு கீழேருந்து தான் எடுத்திருக்கேன். அந்த தையலுக்கு இருக்க உள்ள அளவுகளை நான் எடுக்கலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வச்சு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு அந்த டாட்டோட ஹைட்டு, அந்த டாட்டு முடியுது இல்லையா, அந்த தையல் முடியுது இல்லையா, அந்த இடத்துல எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 10.5 இன்ச்சில் முடியுது. ஸோ அந்த டாட்டோட ஹைட் வந்து 10.5 இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? அந்த முன்பக்க உயரம் வந்து அந்த பஸ்ட்டு பாயிண்ட் வரைக்கும், அதை தான் பஸ்ட்டு பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து 10.5 இன்ச்சில் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அந்த பெரிய டாட், அந்த டாட்டு பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த டாட்டோட ஹைட் எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த டாட்டோட ஹைட்டு இதை முடிச்சதுக்கு அப்புறமா அந்த டாட்டோட ஹைட்டு இது ரெண்டும் சேர்ந்தது தான் முன்பக்க உயரம். முன்பக்க உயரம் வந்து இது இப்படி தான் எடுக்கணும். ஸோ இப்போ வந்து இந்த டாட்டோட ஹைட்டை தெரிகிறதுக்கு ஃப்ரண்ட்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா தையல் இருக்கிறதுனால முன்னாடி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரண்ட் சைடாக எடுத்துட்டு அதை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு தையல் இருக்கோ அந்த அளவுக்கு மடிச்சுட்டு டேப்பை வச்சுக்கோங்க. அந்த தையல் முடிகிற இடத்துல வச்சு இது பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? ஸோ இதையும் பெரிய டாட்டோட உயரம் வந்து 4 இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய டாட்டோட உயரம் 4 இன்ச்சு, முன்பக்கம் பஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் பார்த்தது 10.5 இன்ச்சு. சேர்த்தோம் அப்படின்னா 14.5 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். ஸோ முன்பக்கம் உயரம் 14.5 இன்ச்சு. நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்டு பார்க்க போகிறோம். செஸ்ட் ரவுண்டு எடுக்கிறதுக்கு முன்பக்கம் கொக்கி பக்கம் தான் எடுக்கணும். ஸோ இப்போ நான் விரித்து போட்டிருக்கிற மாதிரியே கொக்கி பக்கத்தை மடக்கி விரித்து போட்டுருங்க. இப்போ வந்து முன்பக்கம் எவ்வளோ தூரம் இழுக்க முடியுதோ அந்த அளவுக்கு, ரொம்ப ஸ்ட்ரெச் கொடுக்காம ஓரளவுக்கு லைட்டாக இழுத்தா போதும். ஸோ இந்த மாதிரி இழுத்துட்டு இப்போ அந்த கொக்கி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல டேப்பை வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஆம்கோல் ரவுண்டு முடியுதில்ல அந்த இடம் வரைக்கும் எவ்வளோ தூரம் இழுக்க முடியுமோ இழுத்தீங்க அப்படின்னா, ரொம்ப ஸ்டிஃபாக இழுத்தீங்க அப்படின்னா பெருசாக விரியும். ஸோ கரெக்டாக இது வந்து கொஞ்சம் straight cut blouse, aari work blouse அப்படின்றதுனால உங்களுக்கு இழுக்கிறதுக்கு ரஃப்பாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து 10.5 இன்ச்சு. இந்த ப்ளவுஸுக்கு செஸ்ட் ரவுண்ட் வந்து 10.5 இன்ச்சு வந்துச்சு. ஸோ அந்த 10.5 இன்ச்சை நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ செஸ்ட் ரவுண்ட் வந்து 10.5 இன்ச்சு. நெக்ஸ்ட்டு இடுப்பு சுற்றளவு பார்க்குறோம். இடுப்பு சுற்றளவு பார்க்குறதுக்கு கொக்கி பக்கத்துலேருந்தே எப்போதும் போல் ஆரம்பிங்க. கொக்கி பக்கம் நம்ம எடுத்துக்கலாம். கொக்கி பக்கத்தில் இன்ச் டேப்பில் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கொக்கி பக்கத்தில் பிடிச்சிட்டு அந்த தையல் முடியுது இல்லையா, அந்த இடத்துல இழுத்து பிடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த கொக்கி பக்கத்தில் தையல் முடிகிற இடத்துல டேப்பை வச்சு இழுத்து பிடிச்சி எவ்வளோ அளவு இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு அதுலேருந்து பேக் சைடு. ஸோ ஒவ்வொரு பக்கமாக டேப்பை அப்படியே பிடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையான அளவு தெரியும். இப்போ இதில் பிடிச்சிட்டு அடுத்த தையல் வர்ற வரைக்கும் இழுத்து பிடிச்சிக்கோங்க. அடுத்த தையல் வர்ற இடத்துல பிடிச்சிக்கோங்க. அடுத்தது ஐ பக்கம் பிடிச்சிக்கோங்க. ஸோ இப்போது அந்த ஹை பக்கம் மட்டும் ஃபுல்லாக எடுக்காமல் எந்த இடத்துல நம்ம தையல் கொக்கி தைக்கிறோமோ அந்த இடத்துல வச்சு பிடிச்சிக்கோங்க. 33 இருக்குது. ஸோ 33 இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா 33ன்னு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு 2 அளவுகள் வந்து எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணும். இது வந்து ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து நார்மலாக நம்ம குத்து மதிப்பாக வைக்கிறது தான் வைப்போம். ஸோ இப்போ அளவு ப்ளவுஸ் கொடுத்ததுனால இந்தந்த அளவுகளுக்கு இந்தந்த அளவுகள் அப்படின்றது ரெடியாக இருக்கும். அப்படி இல்லை அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் இதிலே மெஷர்மெண்ட் எடுத்து தைச்சிக்கலாம். அதாவது சைடு இந்த ஆம்கோலுக்கும் பட்டி தைக்கிறதுக்கும் ஹைட் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள ஹைட்டு அதை பார்த்துக்கணும். ஸோ வந்து 1/2 இன்ச்சு தையலுக்காக விட்டுட்டு அதிலேருந்து மார்க் பண்ணுறேன். அதாவது டேரெக்டாக நீங்கள் ஆம்கோல்லேருந்து மார்க் பண்ணுங்கள். பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச்சு இருக்குது நமக்கு. ஸோ மேலே அரை இன்ச்சு தையலுக்கு, கீழே கால் இன்ச்சு தையலுக்குலாம் வரும். நான் அதெல்லாம் எடுக்கல, தையலுக்கு இல்லாமல் 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ அந்த சைடு முன் சைடு உயரம் இருக்கு இல்லையா, அந்த சைடு பக்கத்தில் வர்ற உயரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி கொக்கி பக்கமும் எடுக்கணும். கொக்கி பக்கத்துக்கு உயரம் எடுக்கணும். ஸோ அதாவது பட்டி முடிகிற இடத்துல பட்டி ஜாயினிங்க்கும் இந்த கொக்கியோட ஜாயினிங்க்கும் இருக்கிற கேப் பார்த்திங்க அப்படின்னா 4 இன்ச்சு. 4 இன்ச்சு கூட தையலுக்கு சேர்க்குறது அப்புறம். இப்போ 4 இன்ச்சு மெஷர் பண்ணி எடுத்துக்கிறோம். கொக்கி பக்கம் வந்து 4 இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு டாட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான், இந்த ரெண்டு இதுவும் கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த கொக்கி பக்கம் இருக்கிற டாட் எடுக்கிறோம். கொக்கி பக்கம் இருக்கிற டாட் வந்து 2.5 இன்ச்சு இருக்குது. ஸோ அந்த 2.5 இன்ச்சையும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல் சைடு இருக்கிற டாட், ஆம்கோல் சைடு இருக்கிற டாட்டோட அளவுகளையும் எடுத்துக்கோங்க. ஆம்கோல் சைடு இருக்கிற டாட்டுக்கு வந்து அந்த இடத்துலேருந்து வச்சுட்டு அந்த டாட்டையோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 4 இன்ச்சு இல்லை 3.75 4 இன்ச்சு தான் வரும் மேக்ஸிமம். ஸோ 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பெரிய டாட்டு பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த டாட்டோட அகலம் எடுக்கணும். அந்த டாட்டோட அகலம் வந்து இவங்க மடித்து தைச்சிருக்கிறதுனால கரெக்டான அளவு தெரியாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சு இருக்குது அந்த தையல். கட் பண்ணாமல் மடிச்சிருந்தாங்கன்னா ஈஸியாக தெரியும். அதை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து தெரியாது. அதுக்காக தான் இப்போ மடித்து தைச்சிருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா 1.5 1.75 அந்த அளவில் இருக்குது. ஸோ நான் 1.75 இன்ச்சு எடுத்துக்கிறேன். ஸோ இதுதான் தேவையான அளவுகள் ஒரு blouse கட் பண்ணுறதுக்கு. இந்த அளவுகளை வச்சு ஒரு blouse எப்படி கட் பண்ணுறதுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.